ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. First உண்மையுமே எனக்காக ஃபைட் பண்ணவங்க, எனக்காக கமெண்ட் பண்ணவங்க, எனக்காக இண்டிவிஜுவலாக சேட் பண்ணவங்க, எனக்காக ஸ்டோரி போட்டுட்ருக்கவங்க, அவங்க எல்லாத்துக்கும் லவ் you darlings அப்படி தான். ஏன்னா சித்து வந்து டார்லிங் அப்படின்னு அடிக்கடி கூப்பிடுவாங்க, என்ன இல்லை எல்லாத்தையுமே. சித்துவெல்லாம் போய் இழுக்கிறாங்க. ஷோ அப்பா சாமி, என் பொண்ணு புரிஞ்சிக்கவே முடியல. ஏங்க நான்லாம் இவ்வளோ மோசமான யூடியூபராக நீங்கள் நினைக்கிற மாதிரியே இருக்கேன்னு வச்சுங்க. அந்த பொண்ணு எவ்வளோ புத்திசாலி தெரியுமாங்க, எவ்வளோ புத்திசாலி தெரியுமாங்க சித்து. உண்மையாமே வந்து இப்படி ஒரு குரூப்பில் என்னை விடுவாங்களா? அப்புறம் அந்த குரூப்பில் நான் விலகிறேன்னு சொன்னப்போ குரூப்பவே கலைச்சாங்க. இதெல்லாம் நான் எப்போவோ ப்ரூஃப் பண்ணிட்டேன். என்ன சொல்கிறதுனே தெரியல. போனால் போகட்டும் அப்படின்லாம் விடலை, எனக்காக அந்த குரூப்பவே கலைச்சாங்க உண்மையாமே. அதனால் எவ்வளோ பேர் வருத்தப்பட்டாங்க தெரியுமா, குரூப்பை கலைக்கிறதுக்கு நான் காரணமாக இருந்தேன். ஏன்னா அதுக்குள்ளே ஒரு எனக்கு இஷ்யூ எனக்கு பிடிக்கல, அதை என்னால் சித்துக்கிட்டேயும் சொல்ல முடியல. பட் எனக்கு பிடிக்காத ஒரு இடத்துல இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நான் ஒரு சின்ன பிரேக் வேணுங்கிற மாதிரி அவங்ககிட்ட சொல்லும்போது புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதாங்க சித்து என்னோடய லைஃப்பை எல்லா விஷயங்களும் ஒரு செலிப்ரிட்டிக்கு தெரியும்னா அது சித்து தான். அதே மாதிரி அவங்கள பற்றியும் நிறையா விஷயங்கள் எனக்கு தெரியும். ஆனால் நான் அதை அவங்கன்னு இல்லை, எல்லா செலிப்ரிட்டிஸுமே என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்களுடைய நிறைய பர்சனல்ஸ்லாம் நான் எங்கேயுமே யூடியூப்க்காக பேசினதில்லை. என்கிட்ட ஒரு எத்திக்ஸ் இருக்கும். ஸோ ஒருத்தர் என்கிட்ட பேசிட்டாங்கன்னா அதை நான் பேச மாட்டேன். அதனாலேயே நான் யார்கிட்டையும் போய் பேச மாட்டேன். சீரியல் ரிலேட்டடான அப்டேட்ஸும் கேட்க மாட்டேன். தயவு செஞ்சு நீங்கள் என்னைய ஓகே உங்கள் மனசை தீர்ற வரைக்கும் போட்டு திட்டிக்கிட்டே இருங்க. எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு. நான் இந்த ஒரு 2 நாளில் நான் ஸ்டடி பண்ணி எனக்கு சில கமெண்ட்ஸ் வந்தது என்னென்னா, 2 வருஷமாக அவங்க அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க, இது எனக்கு தெரியாது. 2 வருஷமாக அவங்க அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களாம் அப்படி தான், அது ஒரு டீமாக இருக்காங்க அப்படின்ட்டு நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, நான் தேவையில்லாத ஒரு இடத்துல காலை வச்சிட்டேங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கணும். என்ன சொல்கிறேன், சைபர் க்ரைமு கம்ப்ளைண்ட்டு இதுக்கெல்லாம் பயப்படலாம் இல்லைங்க. இதெல்லாம் பேசுகிறவங்ககிட்ட போய் என்னங்க பேச முடியும் சொல்லுங்கள். சைபர் க்ரைமு கம்ப்ளைண்ட்டு, ஒரு பிரச்சனையை பேசுகிறோம், அதுக்கு புரிதலுக்கு பேசி இப்படி பண்ணாதீங்க, இது மாதிரி போடாதீங்கன்னு பேச போனால் சைபர் க்ரைமு கம்ப்ளைண்ட்டு அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறது வேஸ்ட்டு அப்படின்ட்டு தான் நான் விலகினேன். ஸோ என்னை பொறுத்த வரலும் நம்ம இப்போ பேசினா அதை கதறேன்னு சொல்கிறது அதெல்லாம் அவங்களுடைய டெக்னிக், ஓகேவா? ஒருத்தர் கேவலமாக பேசுறதுங்கிறது அவங்களுடைய டியூட்டி. நேற்று ஹானஸ்ட்டாக வந்து எல்பி பற்றி ஒரு போஸ்ட் போட்டேன். அவங்க போட்டது, அவங்க என்ன சொன்னாங்க, ஒரே ஒரு ஃபேன்ஸோட போஸ்ட் மட்டும் கமாண்டு மட்டும் நாங்கள் ஏதாச்சும் சொல்லியிருக்கோன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. நாங்கள் யார் சொன்னாங்களோ அவங்களோடதுவே நான் கமெண்டை வந்து போட்டுட்டேன், ஓகேவா? அவங்களோட சேட்டவே போட்டிருந்தேன், என்ன மாதிரி ஒரு வன்மம் அப்படின்ட்டு. அப்புறம் ஆனால் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், அதில் எல்பியை பற்றி நான் போட்டிருக்கிறத நான் போட்டுட்டேனே அப்படின்ட்டு. பட் அவங்களுடைய உண்மை முகம் வெளியில் தெரியணுன்ட்டு அதை நான் போடும்போது நிறைய பேர் வந்து அதை பற்றி அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது நான் பிளாக் பண்ணது ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயம் என் வாழ்க்கைக்கு அப்படின்றது. ஸோ ஓகே, இந்த இஷ்யூலாம் அப்படியே நிறுத்தி வச்சுட்டு யதார்த்த வாழ்க்கைக்கு வரலாம். வாழ்க்கை வாழ்கிறதுக்கு லைஃப் ஒன்ஸ். எனக்கு பிடிச்ச விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத நோக்கி தான் நான் பயணிச்சிட்ருக்கேன். இடையில சில கல்லெல்லாம் வரதான் செய்யும், அதை அப்படியே ஒதுக்கிட்டு தான் போயிட்டுருக்கேன். எடுத்து அந்த கல்லோடெல்லாம் போராடினதெல்லாம் இருக்குது. 2018 19 பண்ணியிருக்கேன். பட் இது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அம்மாவாக இருக்கேன். ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து நேற்று என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இங்கே ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது நம்ம லைஃப்பில் குழந்தைங்களை பாதிச்சுதுங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து அவங்கக்கிட்டேயும் அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, அது வந்து பிரணவ் நீங்கள் பாதிக்காமல் பார்த்துக்குங்க, நீ அந்த கோவத்தை அந்த பையன்கிட்ட கொடுக்காதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க கொடுத்துருக்க மாதிரி எனக்கு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதுதான். ஸோ அதனால் நம்ம லைஃப் நமக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எல்லோரும் வரீங்க. நான் இது ஒரு பேஷனாக ஒரு தொழிலாக பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒன்றும் புரியலைன்னா புரிஞ்சுக்குங்க. யூடியூப்பில் ஏர்னிங்ஸ் இருக்குது. யாராச்சும் புதுசாக இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களா? இதில் ஏர்னிங்ஸ் இல்லாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு யாராச்சும் நம்புறீங்களா? ஏர்னிங்ஸ் இருக்குது. ஆனால் நான் ஏர்னிங்ஸ்க்கு நான் என்ன மாதிரி வீடியோ டாபிக் எடுத்து போட்டால் என்னென்ன ஓடுங்கிறது உங்களை விட இதில் 8 வருஷம் இருக்குது. டெக்னிக்கலாக எனக்கு தெரியும். நான் நினச்சா என்ன வேணாலும் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கிற அளவுக்கு இதில் எனக்கு டெக்னிக்கலாக தெரியும். மூவிஸ் வந்து என்னை பார்த்து நான் சொல்லி நிறைய பேர் மூவிஸ் வாங்கி அதை குட்டி குட்டி வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டுறவங்களாம் இருக்காங்க. அதில் பெரிய ஜாம்பவான்களே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் நான் என்னுடைய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதே மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம். ஆனால் அதில் எனக்கு ஒரு திருப்தி கிடைக்காது. நான் பேசி போடுறதுல தான் எனக்கு திருப்தி கிடைக்கும்ட்டு என்னை மணி ரிலேட்டடாகவே டார்கெட் பண்ணிகிட்ருக்கேன். புத்திசாலிங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? நான் நினச்சா எனக்கு அந்த வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கிறாங்க. நான் அதை பண்ணலை. என்னுடைய சேனல்ஸ் எவ்வளோக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன்னு தெரியுமா? லக்ஷ்மி ரிவ்யூன்னு ஒரு சேனல் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அதை நான் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். அந்த சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா யாருக்காச்சும் மூவி போயிட்டுருக்கும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதாவது ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரீயாக கொடுத்தேன் அந்த சேனல்லாம். நம்பவே மாட்டீங்க, சேனல்லையும் விற்கலாம். பட் நான் நட்பாக தான் பண்ணேன். அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ எப்போ பார்த்தாலும் டார்கெட் பண்ணுறது. ஆமாங்க, ஒருத்தர் போடுறாங்கன்னா அந்த ஃபேன் பேஜஸ்ட்டாக உரிமையாக போய் கேட்பேன், இதை பற்றி பேசலாமான்ட்டு. இன்றைக்கி கூட விஜய் டிவி எக்ஸ்பிரஸ் கிட்ட போய் கேட்டேன், நீங்கள் இந்த அப்டேட் நான் பேசுகிறேன், ரொம்ப நாளாக நான் எந்த அப்டேட்டும் போடலை, அதனால் 0% பேசுகிறேன்னு கேட்டேன். நிறையா பேர்த்திட்ட உரிமையாக கேட்டிருக்கேன். யாஷிகா சிஸ்லாம் தாராளமாக என்னோட எடுத்து பேசுங்கம்பாங்க. இருந்தாலும் ஒரு சில அப்டேட் அவங்க கொடுக்கும்போது இல்லை அவங்க வந்து ரொம்ப ரேராக தான் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு வீடியோ நல்லா ஓட்டும், 2 நாள் கழிச்சு அதை பற்றி பேசலான்ட்டு அவங்ககிட்டயே சொல்லுவேன். இதெல்லாம் நானும் சில பாலிசி வச்சுருக்கேன். பணத்துக்காக தான் நான் பண்ணுறேன்னு நினச்சிட்டு போங்க. இப்போ உங்ககிட்ட போய் நான் ஏன் ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறதான், ஓகேவா? ஓவராலாக கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறது என்னென்னா, நீங்கள் என்னை பற்றி எவ்வளோ நாள் வேணாலும் போட்டுக்கங்க, அவ்வளோதான் நீங்கன்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் சித்துவை அந்த உங்களோட ஸ்டோரியில் வரவே கூடாது. அது வந்து நான் ரொம்ப முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். இல்லை நீங்கள் போடுறீங்கன்னா ஒரு இறந்தவங்கள நம்ம திரும்ப திரும்ப போட்டுட்ருக்கோம் பேசிகிட்டு இருக்கோம்னா ஓகே, அவ்வளோதான், நீங்கள் அதுலேயும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு போக வேண்டியதான். சாரி எல்பி, உண்மையுமே வந்து இந்த விஷயத்தில் உங்களை அவங்க கேவலமாக பேசின ஒரு விஷயத்தை நான் ஸ்டோரியாக போட்டது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு சில உண்மை முகத்தையும் இதெல்லாம் யாரெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட் பார்த்ததும், ஒரு சில விஷயங்கள் என்கிட்ட பேசினதும், ஒரு சிலர் என்னை பற்றி ஸ்டோரி போட்டதும் ஈக்குவலாக இருந்ததில் தான் நான் ஷாக் ஆனேன், ஓகேவா? நேற்று நீங்கள் ஏன் ஹர்ட் ஆனீங்க அப்படின்னது அந்த ஷாக்கில் ஹர்ட்டும், இங்கே சித்துவை கொண்டு வந்து இணைச்சதுன்னே தான் நான் ஹர்ட் ஆனேன். அவங்கன்னு இல்லை, என்னை யார் என்ன சொன்னாலும் நான் அவ்வளோ ஹர்ட் ஆக மாட்டேன். நான் ஒரு சரியான போல்டான பொண்ணு தான். ஆனால் அம்மா, பிரணவ், என்னை சார்ந்தவங்க அப்படிங்கும்போது ஹஸ்பண்ட்லேருந்து இந்த ஒரு கோவிலில் என் ஹஸ்பண்ட் ஒருத்தர் என்ன கேட்டிருந்தா கூட விட்டுருக்க மாட்டேன். நான் என் கணவருக்கு மேலே கோவப்பட்டுட்டு போனேன். அது மாதிரி எனக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. எனக்கு பிடிச்சவங்கள நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதில் எல்பியும் இருக்காங்க, சுவாமியும் இருக்காங்க. பட் நான் ஒரு சில சீரியல்ஸ், ஒரு சில செலிப்ரிட்டிஸை தான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லா செலிப்ரிட்டிஸும் என்னால் எடுத்து பேச முடியாது. பயந்துட்டு வந்தேன் அப்படிங்கிற பாயிண்ட்டை நான் என்றைக்குமே எடுத்துக்க மாட்டேன். பயங்கிறதுல ஒரு நாள் உசுறு போகுது, அவ்வளோதான். நான் வாழ்க்கையில் 10 வருஷத்துக்கு மேலே நினச்சிட்டு இருக்க விஷயம். பட் ஆனால் நமக்கான வாழ்க்கை இருக்குது, நமக்கான சந்தோஷம் இருக்குது. நம்ம சிரித்தா அங்கே பல பேர் சிரிப்பாங்க, உங்களை தான் சொல்கிறேன். அதனால் என்னுடைய ஹர்ட்டிங்ஸை நேற்றே நான் அதெல்லாம் மூடி மறைச்சிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துட்டேன். ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் ஃப்ரம் ஹார்ட் நன்றி. ஸ்டில் எனக்காக ஸ்டோரி போட்டேன் அவங்களுக்கு பெரிய நன்றி. எனக்காக சேட் பண்ணவங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. என்னை புரிஞ்சு கமெண்ட் பண்ணவங்களுக்கும் என் கூட எப்போதுமே இருக்கிற என்னுடைய ஜிபி ஃபேமிலிக்கு ஃப்ரம் ஹார்ட் ரொம்ப நன்றி. இந்த இஷ்யூவில் எனக்கு ஒரு நல்ல இதயங்கள் கிடைச்சிது பாருங்கள். அதனால் இந்த இஷ்யூவையும் நான் அன்போடு ஏற்றுக்கிறேன். ஸ்டேடியம்.